Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் இட்லி தோசைக்கு பொருத்தமான ஒரு சைடிஷ் தான் செய்ய போகிறோம். வழக்கம் போல் சட்னி சாம்பார்னு செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. ஒரு சின்ன பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பை போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி போட்டுக்கலாம். அதே அளவுக்கு ஒரு தக்காளி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், மூணு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். நம்ம ஊற வச்சிருந்த பருப்பையும் சேர்த்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். வெங்காயத்தை லேசாக செவக்கிற அளவுக்கு வதக்கினா மட்டும் போதும். இந்த அளவுக்கு வதங்கினது போதும். ஸ்டவ்வில் தீயை குறைச்சி வச்சு நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை ஊற்றி கலந்து விட்டுடலாம். ஒரு முப்பது நாற்பது செகண்ட் இதை கலந்து விட்டால் மட்டும் போதும். ரொம்ப நேரம் கலந்தோம்னா கெட்டியாயிரும், ஏன்னா பருப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். குறைஞ்ச தீயிலேயே ஸ்டவ் எரியட்டும். ஒரு கப் அளவு துருவின தேங்காயோட அரை கப் அளவு தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்ச இந்த தேங்காயை குக்கரில் ஊற்றிடலாம். கூடவே மிக்சி ஜார் அலசி ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றி கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இது கொதிக்கும்போது கெட்டியாயிரு. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு போதும். இப்போ குக்கரை மூடி ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
ஒரு விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிருச்சு. இப்போ திறந்துடலாம். பொடியாக நறுக்கின மல்லி இலை தூவி கலந்து விட்டு இறக்கிடலாம். ரோட்டோரத்தில் இருக்கிற சின்ன சின்ன ஹோட்டலில் இந்த மாதிரி தான் குருமா கொடுப்பாங்க. இட்லி தோசைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.